என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, பிரபல டிவி நடிகருக்கு கல்லீரலில் புற்று நோய். பல தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தவர் நேத்ரன். இவர் தன்னுடன் ஜோடியாக நடித்த தீபாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இவர்களுக்கு அஞ்சனா, அர்ச்சனா என்று 2 பெண் குழந்தைகள். தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்து வந்த நேத்ரனுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தார்கள். மருத்துவமனையில் அங்கே ஒரு அதிர்ச்சி தகவல் காத்திருந்தது. கல்லீரலில் இவருக்கு புற்றுநோய் என்பதை மருத்துவமனையில் கண்டுபிடித்தார்கள். ஆனால் இது கடைசி கட்டம் என்று சொல்லிவிட்டார்கள். முதலில் ஒரு ஆபரேஷன் செய்தார்கள், அதில் அது சரியாகவில்லை. இப்போது தொடர்ந்து ஐசியூவில் இருக்கிறார். அவருடைய மகள் அஞ்சனா கண்ணீரும் கம்பலையுமாக இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். தீபா நேத்ரன் ஜோடிக்கு அபிநயா என்ற ஒரு மகளும் இருக்கிறார், அஞ்சனா என்ற ஒரு மகளும் இருக்கிறார். அபிநயாவுக்கு இப்போது நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கிறது. நடிகர் கவினுக்கு ஜோடியாக ஒரு படத்தில் அபிநயா கதாநாயகியாக நடிக்கிறார். 15 வயது இளையவரை திருமணம் செய்து கொண்டார் சுஷ்மிதா சென். 11 பிரபலங்களுடன் டேட்டிங்கில் இருந்தார் சுஷ்மிதா சென். இந்தியாவைச் சேர்ந்த சுஷ்மிதா சென் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழிலும் 2-3 படங்களில் நடித்தவர் சுஷ்மிதா சென். 2000-த்திலேயே அவர் கிரிக்கெட் வீரர்கள், நடிகர்கள், தொழிலதிபர்கள் என்று 11 பிரபலங்களுடன் டேட்டிங்கில் வாழ்ந்து வந்தார். அதற்கு பிறகு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு ரோஷன் ஜில் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். இப்போது ரோஷன் ஜில்லையும் விவாகரத்து செய்துவிட்டார். நான் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார் Sushmita Sen. I am single mother என்று இணையதளத்தில் பதிவிட்டிருக்கிறார் உலக பேரழகி சுஷ்மிதா சென். கமல் மிகவும் மோசமானவர். நகைச்சுவை நடிகரின் மனைவி பகீர் பேட்டி. நடிகர் தாடி பாலாஜி பல டிவி தொடர்களிலும் சினிமாக்களிலும் நடித்தவர் தாடி பாலாஜி நகைச்சுவை நடிகர். இவருடைய மனைவி நித்யா காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. சமீபத்தில் தாடி பாலாஜியும் நித்யாவும் பிரிந்து வாழ்கிறார்கள். இந்த சமயத்தில் நடிகர் கமல்ஹாசன் நித்யாவையும் தாடி பாலாஜியும் அழைத்து சமாதானப்படுத்தினார். ஆனாலும் அந்த சமாதான முயற்சி தோல்வியில் முடிந்தது. இது பற்றி நித்யா ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பேசும் பொழுது, கமல்ஹாசன் தான் எனக்கு பஞ்சாயத்து செய்தார், ஆனால் அவர் மிகவும் மோசமானவர், இதற்கு மேல் நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை என்று கண்ணீர் ததும்ப சொன்னார் நடிகை வித்யா. அப்படி என்னதான் செய்தார் கமலஹாசன் என்பதை சொல்ல மறுத்துவிட்டார் தாடி பாலாஜியின் மனைவி நித்யா. நாட்டுப்புற பாடகர் அனிதா குப்புசாமியின் மகள் சினிமாவில் நடிக்கிறாரா? நாட்டுப்புற பாடகர் குப்புசாமி அவருடைய காதல் மனைவி அனிதா. குப்புசாமி கருப்பாக இருப்பார், அனிதா வடநாட்டு பெண் என்பதால் சிவப்பாக இருப்பார். இருவருக்கும் ஒரு மகள் பிறந்தாள். மகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இப்போது நீச்சல் குளத்தில் பிகினி ட்ரெஸ்ஸில் அனிதா குப்புசாமியின் மகள் போட்டோவுக்கு போஸ் கொடுத்திருக்கிறார். திருமணமான பின் நடிக்கும் ஆசை வந்துவிட்டதா அனிதா குப்புசாமி மகளுக்கு என்று வலைதளங்களில் ரசிகர்கள் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அர்ஜுனின் இரண்டாவது மகளும் காதல் திருமணமா? காதலருடன் புகைப்படத்தை வெளியிட்டார் நீத்து அர்ஜுன். நடிகர் அர்ஜுனுக்கு இரண்டு மகள்கள், ஒருவர் ஐஸ்வர்யா, இன்னொருவர் நீத்து அர்ஜுன். ஐஸ்வர்யா ஏற்கனவே சில படங்கள் நடித்தார், அந்த படம் சரியாக போகலை. இதற்கிடையிலே நடிகர் தம்பி ராமையாவின் மகன் உமாவதி ராமையாவை காதலித்தார் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா உமாவதி ராமையாவை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது மகள் நீத்து அர்ஜுனும் இப்போது படத்தில் நடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இதன் அச்சாரமாக சமீபத்திலே அவர் நீச்சல் உடையில் ஒரு படத்தை வெளியிட்டார். அது மட்டுமல்லாமல் அவருடைய காதலன் அருகில் இருக்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நீத்து அர்ஜுனும் காதலித்து தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாரா என்ற செய்திகளும் வலைதளத்தில் வலம் வர ஆரம்பித்து விட்டது. நீத்து அர்ஜுன் நடிக்கப் போகிறாரா, திருமணம் செய்ய போகிறாரா என்பது அவருடைய உள்ள எதிரொலி, அது அவருக்கு மட்டுமே தெரியும். ராயன் படம் அட்வான்ஸ் புக்கிங்கில் சாதனை. சன் பிக்சர்ஸ் தயாரித்து நடிகர் தனுஷ் கதை நாயகனாக நடித்து இயக்கும் படம் ராயன். இந்த படத்தில் துஷாரா விஜயன், அபர்ணா காளிதாஸ், பிரசாந்த், எஸ்.ஜே. சூர்யா மற்றும் பலர் நடிக்கிறார்கள். இந்த படத்துக்கு AR Rahman இசையமைக்கிறார். இதனால் ராயன் படத்தினுடைய மவுசு அதிகரித்து விட்டது. அட்வான்ஸ் புக்கிங் சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. உலகம் முழுவதும் ஒரே நாளில் 1.75 கோடி வசூலாகியிருக்கிறது என்று சன் பிக்சர்ஸ் தெரிவித்திருக்கிறது. இது ஒரு சாதனை என்று பெருமிதம் கொள்கிறது சன் பிக்சர்ஸ். வரும் வெள்ளிக்கிழமை ஜூலை 26ஆம் தேதி தனுஷ் எழுதி இயக்கிய ராயன் படம் வெளியாகிறது. 7 ஆண்டுகளாக காதலித்து பிரேக்கப், நடிகை மனம் திறந்த பேட்டி. நடிகை சோனா பல படங்களில் கவர்ச்சியில் தூள் பரத்தியவர். பல படங்களில் வடிவேலுக்கு ஜோடியாக நடித்தவர். அவர் சொந்தமாக ஒரு படத்தை தயாரித்தார். அதற்கு பிறகு தன்னை ஏமாற்றிவிட்டதாக பிரேம்ஜி அமரன் மீது புகாரும் கொடுத்தார். அது சமரசமாகிவிட்டது. சமீபத்தில் ஒரு பேட்டியில் சோனா கூறியிருப்பதாவது என்ன சொன்னார்னா, நான் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடர்ந்து 7 ஆண்டுகளாக ஒருவனை காதலித்தேன். என்னுடைய காதலில் நான் உறுதியாக இருந்தேன், உண்மையாக இருந்தது. அவனும் என்னை உண்மையாகத்தான் காதலித்தான். ஆனால் அவன் படுக்கை அறையில் மிகவும் வன்முறையாக நடந்து கொள்வான். சொல்வதற்கே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. வலிகளை அது அளவுக்கு அதிகமாக அனுபவித்தேன். ஆனாலும் பொறுத்து கொண்டேன். ஒரு சமயத்தில் என்னால் பொறுமை அளவுக்கு மீறி போனது. அவனுடைய டார்ச்சரும் வன்முறையும் அதிகமானது. இதனால் 7 ஆண்டுகளாக காதலித்த அவனை பிரேக்கப் செய்து விட்டேன். அதற்கு பிறகு எனக்கு காதல் மீதும் காதலர் மீதும் நம்பிக்கை போய்விட்டது. இப்போ now I am a single person என்று சொல்லியிருக்கிறார் நடிகை சோனா. ஆனால் அந்த காதலன் பெயரை அவர் சொல்ல விரும்பவில்லை. ராஜ்கிரண் வீட்டில் 3 மத கோயில்கள். ராஜ்கிரண் பிறப்பில் ஒரு இஸ்லாமியர். அவர் கீழக்கரையில் இருக்கும் பொழுதே அவருக்கு திருமணமாகிவிட்டது. ஆனால் கீழக்கரையில் திருமணம் செய்த பெண்ணை விவாகரத்து செய்துவிட்டார். அதற்கு பிறகு நாச்சியார் என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு வயதுக்கு வந்த ஒரு மகன் இருக்கிறான். நாச்சியார் ஒரு இந்து மத பெண், இந்து மத நம்பிக்கையை கொண்டவர். இதன் காரணமாக தன்னுடைய பிரம்மாண்டமான வீட்டுக்குள்ளேயே இந்து மத கோயில், கிறிஸ்து மத கோயில், இஸ்லாம் மத மசூதி ஆகியவற்றை அமைத்திருக்கிறார். 3 தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் வழிபடுகிறார் ராஜ்கிரண். எம்மதமும் சம்மதம் என்று சொல்கிறார் ராஜ்கிரண். டிவி நடிகையை ஒருதலையாக காதலிக்கும் டிவி நடிகர் ரமேஷ் நல்லாயன். இவர் டிவி உலகில் தொகுப்பாளினியாக புகழ்பெற்ற தேவதர்ஷினி என்கிற டிடியை ஒருதலை காதலாக காதலித்துக் கொண்டிருக்கிறார். இவருடைய காதல் நீண்ட நெடிய வரலாறு உடையது. தேவதர்ஷினி நான் உன்னை காதலிக்கிறேன் என்று ரமேஷ் நல்லாயன் சொல்லுகிற நேரத்திலே அவருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டது. இதனால் அந்த காதலுக்கு அப்போதே பிரேக்கப் செய்து விட்டார். ஆனால் இப்போது தேவதர்ஷினி என்கிற டிடி கணவனுடன் இல்லை, விவாகரத்து செய்துவிட்டார். இதன் காரணமாக இப்போது ரமேஷ் நல்லாயன் டிடியை நான் திருமணம் செய்வதற்கு தயார், அவர் தயாரா என்று வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஆனால் இது தெரிஞ்சாச்சுன்னா டிடி ரொம்ப வருத்தப்படுவார். வருத்தப்படுவார் என்று தெரிந்தும் ரமேஷ் நல்லாயன் இப்படி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். மாதவிடாய் சமயத்தில் காதலனை பிரேக்கப் செய்யும் ஸ்ரீதேவியின் மகள். நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் வெளிப்படையாக வெள்ளந்தியாக தன்னுடைய காதல் அனுபவங்களை அடிக்கடி வலைதளங்களை வெளியிட்டு கொண்டிருப்பார் ஜான்வி கபூர். அது மட்டுமில்லை, ஜிம்முக்கு போவதனாலும் கவர்ச்சியாக கண்களை குத்தும் விதமாக ஆபாச உடை அணிந்து தான் செல்வார். அவர் சமீபத்தில் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிற செய்தி மிகவும் ஆபாசமானது, அருவருப்பானது. இதை அவரே சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதைத்தான் நான் சொல்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னுடைய பாய் ஃப்ரெண்டை மிக மிகவும் நேசிக்கிறேன். அவன் இல்லாமல் என் வாழ்க்கை இல்லை. ஆனால் மாதவிடாய் சமயத்தில் அவனை நான் நெருங்க விட மாட்டேன். எனக்கு செம்ம வலியாக இருந்தது. உடலும் வலித்தது, உள்ளமும் வலித்தது. அந்த 3 நாளும் அவனை காணாமல் இருப்பதே எனக்கு ரொம்ப கஷ்டமாகிவிட்டது. அவனும் நெருங்கி வருவான், நான் அவனை தள்ளி விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஜான்வி கபூர். மாதவிடாய் நாட்களில் நான் அனுபவிக்கும் மனவேதனை எனக்கு மட்டுமே புரியும் என்று உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கிறார் ஜான்வி கபூர். ஜான்வி கபூரின் காதலன் பெயர் ஷிகர் பகாரியா, மிகப்பெரிய கோடீஸ்வர தொழிலதிபரின் மகன். ஜான்வி கபூரும் ஷிகர் பகாரியாவும் எப்போது திருமணம் செய்து கொள்வார்கள் என்பதை ஜான்வி கபூர் தான் அறிவிக்க வேண்டும். 3 முறை காதல் பிரேக்கப் செய்த எஸ் ஜே சூர்யா. எஸ் ஜே சூர்யாவுக்கு இப்போது வயது 55. அவர் இடையிலே 3 பேரை நான் காதலித்து பிரேக்கப் செய்ததாக சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் படப்பிடிப்பின் போது நடிகை பிரியா பவானி சங்கரை என்னை திருமணம் செய்து கொள்வாராயா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பிரியா பவானி சங்கர், ஏன் சார் நீங்கள் எங்கள் அப்பா வயசு உள்ளவர், இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா என்று மறுத்திருக்கிறார். உடனே ஹாயாக நோ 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 என்று சொல்லிவிட்டு அதை டேக் it easy பாலியாசை எடுத்துக்கொண்டார் S A Surya. S A Surya Nellai மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆரம்பத்திலே உதவி இயக்குநராக பணியாற்றி அதற்கு பிறகு அஜித்தை கதாநாயகனாக வைத்து மிகப்பெரிய வெற்றி படத்தை எடுத்தார். அடுத்து அஜித்திடம் கால்ஷீட் கேட்கிற பொழுது அஜித் தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் ரொம்ப நல்லா நடித்து காமிச்சிங்க, நீங்கள் நடித்து காமிச்சதை வச்சு தான் நான் நடித்தேன், ஸோ நீங்களே கதாநாயகன் நடிக்கலாம் என்று தைரியம் கொடுத்திருக்கிறார். அஜித் கொடுத்த தைரியத்திலேயே கதாநாயகனாகவும் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் மாறினார் எஸ் ஜே சூர்யா. இப்போது எஸ் ஜே சூர்யாவுக்கு கிடைத்த பட்டம் நடிப்பு அரக்கன். பல மொழிகளில் வில்லனாக நடித்து கொண்டிருந்தாலும் அவர் உள்ளத்தில் தான் ஒரு இயக்குனர் என்பது ஆழமாக பயந்துவிட்டது. இனிமே விரைவில் ஒரு தமிழ் படத்தை இயக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, தமிழ்வாணன் என்ற ஒரு இயக்குனரின் இயக்கத்தில் அமிதாப் பச்சன் கதாநாயகனாக நடிப்பதாக இருந்தது. அந்த படத்தில் முக்கிய வேடத்தில் எஸ் ஜே சூர்யா நடிப்பதாக இருந்தது. அந்த படப்பிடிப்பு திடீரென்று நின்று போனது. காரணம் என்னென்னா, அமிதாப் பச்சனுக்கும் தயாரிப்பாளருக்கும் நல்ல உறவு இல்லை. இதனால் படம் பாதியிலேயே நின்றிருக்கிறது. இது பற்றி எஸ் ஜே சூர்யா சொல்லும் பொழுது, அமிதாப் பச்சனுடன் நான் அந்த படத்தில் நடிப்பேன், படம் வெளிவரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் எஸ் ஜே சூர்யா. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புத்தமுதிய சினிமா துணுக்குகளை ரீசன்ட் வாய்ஸில் தொடர்ந்து பாருங்கள். நண்பர்களையும் உறவினர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.